தலைவர் விஜய்க்கு ஆதரவும் சீமானுக்கு எதிர்ப்பு தெரிவித்த இலங்கை பாராளுமன்ற MP Ramanathan. தலைவர் விஜயின் அரசியல் வருகை அனைத்து கட்சிகளுக்கும் பெரும் தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. மக்களும் ஒரு மாற்றத்தை விரும்புகின்றனர். அதற்கு சரியான நபர் thalapathivijay தான் என்று மக்கள் முடிவு செய்துவிட்டனர். இந்நிலையில் இலங்கை பாராளுமன்ற MP Ramanathan தனது இணையதளத்தில் போட்ட ஒரு பதிவு இணையத்தில் பெரும் வைரலாகி வருகிறது. அதில் அவர் குறிப்பிட்டுள்ளது என்னவென்றால், இளைய thalapathivijay அவர்களுக்கு என் மனமார்ந்த ஆதரவுகளும் வாழ்த்துக்களும். எலிகளெல்லாம் சிரட்டைகளில் ஏறி கச்சத்தீவில் இறங்குவது புலிக்கு பூச்சாண்டி காட்டுவதற்கு மட்டுமே. எங்கள் கொடியை வைத்து எச்சை பிழப்பு பிழைக்கும் சீமான்களுக்கு ஒருபோதும் சிஎம் ஆவதற்கு கனவு வரவே கூடாது. சகல நீ அடிச்சு ஆடு தல, அட்வான்ஸ் வாழ்த்துக்கள் என குறிப்பிட்டுள்ளார். இதை நம்ம எப்படி பார்க்கணுன்னா, தளபதி விஜயை அவர் ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. ஆனால் இலங்கை எம்பி இப்படி ஒரு அடி சீமானுக்கு கொடுப்பார்னு கண்டிப்பாக அவரே எதிர்பார்த்திருக்க மாட்டார்.